Hello friends, welcome to our channel.
ரொம்ப டேஸ்டான அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியான pirandai thuvaiyal எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
பிரண்டையை க்ளீன் பண்ணும்போது கையெல்லாம் அரிக்கும். அதனால் நம்ம எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம் கையில். பிரண்டையில் இருக்க இலையெல்லாம் எடுத்துடலாம். நாலு பக்கம் நார் இருக்கும், அதை நம்ம கத்தி வச்சு எடுத்துடலாம். நாரெல்லாம் எடுத்துட்டு நம்ம இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கையில் எண்ணெய் அப்ளை பண்ணிட்டு தான் நம்ம இந்த பிரண்டையை க்ளீன் பண்ண முடியும், இல்லைன்னா கை ரொம்ப அரிக்கும். பிரண்டை எல்லாத்தையுமே நம்ம க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்துட்டு இதை நல்லா கழுவிடலாம் தண்ணி ஊற்றி. இதை கழுவினதும் நம்ம நல்லா வடிகட்டிடலாம். ஒரு ஃபில்ட்ரு வச்சு வடிகட்டி ஒரு தட்டில் போட்டு இதை நல்லா காய வச்சிடலாம். இதில் தண்ணிலாம் இல்லாமல் நல்லா காயணும். நம்ம எண்ணெயில் தான் வதக்க போகிறோம், அதனால் ஈரம் இல்லாமல் நல்லா காஞ்சிடணும்.
ஒரு வாணலில் நல்லெண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம கழுவி எடுத்து வச்சுக்க பிரண்டையை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுடலாம். பிரண்டை நல்லா வதங்கி ப்ரௌன் கலர் ஆகணும், அந்தளவுக்கு நல்லா வதக்கிடலாம். பிரண்டை நல்லா வதங்கிருச்சு. இதை வேற ஒரு பவுலில் மாற்றிடலாம். அதே வாணலில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ரெண்டு டீஸ்பூன் உளுந்து சேர்த்துடலாம். இதை நல்லா வறுத்து விட்டுடலாம். ஒரு நாலு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம், அதையும் நல்லா வறுத்துடலாம். அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் மல்லி, இது எல்லாத்தையும் இதோடய சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஏழு எட்டு பல் பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துடலாம். தக்காளியும் நல்லா வதங்கட்டும். பிரண்டை உடம்புக்கு ரொம்ப நல்லது. கை கால் வலி, மூட்டு வலி இது எல்லாத்துக்குமே பிரண்டை ரொம்ப நல்லது. உப்பு சேர்த்துடலாம். இது நல்லா கலந்து விட்டுடலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். ஒரு கால் மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கோம், அதை இதோட சேர்த்துடலாம். இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. தேங்காவை சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இது நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். கூடவே நம்ம வதக்கி வச்சுருக்க பிரண்டையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துடலாம். கடுகு உளுத்தம் பருப்பும் கருவேப்பிலையும் தாளித்து இந்த துவையலில் சேர்த்துடலாம். ரொம்ப டேஸ்டான pirandai thuvaiyal ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட்டு ரொம்ப அற்புதமாக இருக்கும். நீங்களும் இதே மெத்தடில் pirandai thuvaiyal ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். Thank you.